மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ராக்கோ தங்கவேல் அவர்கள்.
நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு. நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு. நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு. நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு. நீதி கேட்டு எரித்தவள் சங்க காலத்து எமது முப்பாத்தாள் கண்ணகி. நீதி கேட்டு எரித்தவள் சங்க காலத்து எமது முப்பாத்தாள் கண்ணகி. நீதி கேட்டு எரிந்து போனவள் திராவிடர் ஆட்சி காலத்தில் என் தங்கை செங்கொடி. அன்பிற்கிரிய உறவுகளே, முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை. முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை. அரசியல் களத்திலே அப்படியே இருக்கிறது. சீமான் என்ற பெருநெருப்பாய் அப்படியே இருக்கிறது. அந்த சீமானின் பெருநெருப்பாக கங்குகளாக கலந்து கொண்டிருக்கிற எமது முன்னவர்களே, மூத்தவர்களே, உடன் பிறந்தார்களே, போற்றுதலுக்குரிய பெருமதிப்பிற்குரிய பெருமதிப்புக்குரிய மாற்றுக் கட்சியை சேர்ந்த எம்மின் உடன் பிறந்தார்களே, இந்த ஒளி வாங்கி நெல்லை எங்கு வரை கேட்கிறதோ அங்கிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற எமது பெற்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் கன்னியாகுமரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் ஒரு மாலை நேர புரட்சிகர வணக்கம். பூமியே எங்கள் சாமி. உடன் பிறந்தார்களே, தமிழர் நாட்டின் தெற்கல்லையில் கன்னியாகுமரியின் கடற்கரையில் எங்களது பூமியையும் எமது சாமியையும் பேச வந்திருக்கிறோம். எமது பூமி என்பது இங்கே வேட்டையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்காக போராடியவர்தான் எமது சாமி. காலத்தின் கட்டாயத்தின்படி இன்று அவன் சாமியாகி போனான். நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற எமது உடன் பிறந்தார்களுக்கு, பெரியோர்களுக்கு தெரியும் எதற்காக இந்த இடைநிறுத்தம் என்று. புதிதாக தூரத்தில் செவிமடுத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் எமது பெருமக்களுக்கு நாங்கள் அறிவிப்பது, எல்லா மதத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். அந்த வகையில் இப்போது இஸ்லாம் மதத்திற்கான அந்த வாங்குவது நேரத்தில் அதற்கு மரியாதை கொடுத்து சற்று நேரம் அமைதி காத்திருந்தோம். அன்பிற்குரிய உறவுகளே, இங்கே எமக்கு கடவுள் கற்பிக்கப்பட்டிருக்கிறது, சாமிகள் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. நாம் வேண்டுவதற்கும் வணங்குவதற்கும் பலியிடுவதற்கும் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கும் இங்கே இருக்கிற கடவுள்கள் எண்ணற்றவை. பல ஆயிரம் கடவுள்கள் உண்டு நாம் வணங்குவதற்கு.
குலதெய்வம் என்றால் எனது குலதெய்வம் ஐயனாரு, நீராத்திங்க ஐயனாரு. ஆனால் விருப்பமான கடவுள் ஒன்று இருக்கும், எமது பாட்டன் முப்பாட்டன் முருகன். எமது வீட்டில் எமது முன்னோர்கள், எமது தங்கை இறந்தவள், எமது முன்னோர்கள் முப்பாட்டி எனக்கான வீட்டு தெய்வம் என்று உண்டு. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தமிழ், அதுவும் குறிப்பிட்டு தமிழருக்கென்று கடவுள்கள் பல்வேறு வகையில் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. படிக்கும் போது ஆசிரியர் ஒரு கடவுளை நமக்கு கற்பித்திருப்பாரு. நம்மோடு பயின்ற நமது நண்பர்கள், மாணவ பருவத்தில் பயின்ற நண்பர்கள் நமக்கான கடவுளை கற்பித்திருப்பான். இல்லை அவன் நமக்கு அவனுடைய கோயிலுக்கு நம்மை கூட்டு கொண்டு போயிருப்பான். இப்படி மனிதர்கள் வாழ்கிற தருணத்தில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு கடவுள்களை நாம் சந்திக்க இருக்கிறோம், சேர்ந்திருக்கிறோம். பல்வேறு மதங்கள் உண்டு. இந்த மதம் பிடிக்கலையா அந்த மதம், அந்த சாமி பிடிக்கலையா இந்த சாமி, இந்த சாமி இல்லையா எந்த சாமி, போயிட்டே இருக்கலாம். இப்படி நாம் வணங்குவதற்கும் வேண்டுவதற்கும் நிறைவேற்றுவதற்குமான பல கடவுள்கள், பல இறைவன்கள், பல மதங்கள் உண்டு. ஆனால் அன்பிற்குரிய உறவுகளே, இந்த பூமியை தவிர வேறு எந்த திசையிலும் வேறு கோள்களில் வேற பூமியில் வாழ முடியுமா என்பதுதான் கேள்வி. இங்கே பூமி இருக்கிறது என்றால் அத்தனை சாமிகள் அழித்து விட்டு புதிதாக ஒரு சாமியை, புதிதாக ஒரு கடவுளை, புதிதாக ஒரு மனித மாண்பை, மதத்தை உருவாக்கிவிட முடியும். ஆனால் பூமி அழிந்து விட்டால் எந்த சாமியை உருவாக்குவ? எந்த சாமியை உருவாக்குவ? உலகம் எமக்கு கற்பிக்கிறது ஒருவர்களே, மதத்தின் பெயரால் இவன் பெயரை இட்டுக் கொண்டதுண்டு, சாதியத்தின் பெயரால் கூட பெயரிட்டதுண்டு. மனித சமூகத்தில் தன் பெயருக்கு பின்னால் சாதியை அடையாளப்படுத்திய கூட்டம் உண்டு. மனித சமூகத்தில் மத தன் பெயருக்கு பின்னால் மதத்தை அடையாளப்படுத்திய கூட்டம் உண்டு. ஆனால் உலகத்தில் தமிழன் மட்டும்தான் பெயருக்கு பின்னால் தன் இயற்கையின் பேர் அடையாளத்தை அடையாளப்படுத்தினான். என்ன சொல்லுவான்? அண்ணாமலை, உண்ணாமலை, ஏழுமலை, வடமலை, திருமலை என்று மலையை தன் பெயருக்கு பின்னால் அடையாளப்படுத்திய தமிழ் தேசிய பேரினம் உலகத்தில் தமிழன் மட்டும்தான். பெண்ணுக்கு மலையரசி. ஏன்? மற்றவனுக்கும் மாற்று மொழி பேசுறவனுக்கும் அது மலை, அது பாறை, அது மரம், அது கல்லு, தண்ணி. ஆனால் தமிழருக்கு மலை அப்படி இல்லை, வாழ்வியல் முறை. மலையிலிருந்து பிரித்து தமிழர் வரலாற்றை எழுதிவிட முடியாது. ஐம்பெருங்கள் நிலங்களில் மூத்த நிலம். எமது பண்பாடும் வரலாறும் வேளாண்மையும் தொடங்கியது அந்த மலையிலிருந்து தான். உலகத்தில் எவனாவது வைத்திருக்கிறானா? ஏன் சுமந்து கொண்டிருக்கிறோம்? குடும்பத்தில் மலை போல இருந்தவன், பழமொழி எமக்கு இருக்கு. ஒரு குடும்பத்தில் இருந்தவன் சரிஞ்சிட்டா மலை போல இருந்தவன் சரிஞ்சிட்டான். என் மலை போல இருந்த எமது உடன் பிறந்தவன் சேவியர் குமார் சரிஞ்சிட்டான். இந்த பூமியை காக்க வந்த சாமி அவன்.
அன்பிற்குரிய உறவுகளே, மலையை உடைக்காதீர்கள், மரத்தை வெட்டாதீர்கள், ஆற்று நீரை அள்ளாதீர்கள், ஆற்று மணலை களவாடாதீர்கள். உடனே சொல்லுவான், இவர்கள் பிரிவினவாதிகள், இவர்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், இவர்கள் வளர்ச்சிக்கு தடையானவர்கள். என்னை சொல்றது சரி. அறிவார்ந்த சமூகத்தின் முன்னால் நாங்கள் வைக்கிற கேள்வி, ஒரு தனி மனிதன் இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சி அதிகாரமற்ற கட்சி இந்த கோரிக்கை வைக்கிற பொழுது நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவன், பிரிவினவாதி என்று பயமுறுத்துகிற அறிவிற் சிறந்த சமூகமே, நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். தமிழ்நாட்டில் எனது இயற்கை வளங்களை, எமது மலையை, எமது ஆற்று மணலை கடத்தக்கூடாது என்று போராடுகிற நான் பிரிவினவாதி, வளர்ச்சிக்கு எதிரானவன் என்றால், ஒரு மாநிலம் பக்கத்தில் இருக்கிற கேரள அரசு தன் மலையை உடைக்க கூடாது என்று சட்டம் போட்டிருக்கிறது, மரத்தை வெட்டக்கூடாது என்று சட்டம் போட்டிருக்கிறது, ஆற்று மணலை அல்ல தடை விதித்திருக்கின்றால் அது இந்த நாட்டுக்கு வளர்ச்சிக்கானதா எதிரானதா? எவனால் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் ஒருத்தன் எழுது, இந்திய நாட்டுடைய வளர்ச்சிக்கு பேர் எதிராக இருப்பது கேரளா மாநிலம் என்று எழுத முடியுமா? தனி மனிதர்கள் நாங்கள் போராடினா வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். ஒரு ஒரு அரசாங்கமே சட்டம் போட்டு இருக்கிறது, அரசாங்கமே சட்டம் போட்டு தடை போட்டது என்பது இந்த நாட்டிற்கு வளர்ச்சியா எதிரானதா ஆதரவானதா? அப்ப என்ன சொல்ல நீங்க? இனிமே தனிப்பட்ட மனிதர்கள் போராடுவது எப்படி வளர்ச்சிக்கு எதிரானதோ அதே போல இந்திய நாட்டிற்கு பெரும் எதிராக இருப்பது, வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது அண்டையில் இருக்கிற கேரள மாநிலம் என்று பதிவு செய்யணும். சரியா? எமது முன்னோர் சேவியர் குமார், எமது என் உடன் பிறந்தவன், ஒரே நிமிடம், உடன் பிறந்தவன் பச்சை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கம் நிறைந்த அவையில் கேட்கிறோம் உறவுகளே, பின்னால் திருச்சபை இருக்கிறது. எத்தனை அளப்பரிய போதனை, உலகத்தில் எவரும் சகிக்க முடியாத ஒரு மரணம். ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது சதை பிண்டங்கள் ஜீசஸின் உடலில், முன் உடலில், நூத்தி எண்பது பின் முதுகில் சதை பிண்டங்கள், கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கிலோ சிலுவையை இரண்டரை கிலோமீட்டர் இழுத்து செல்கிறார். மூன்று மணி நேரம் குற்றுயிரும் குலையுருமாக அந்த சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகிறார். எமது சேவியர் குமாரை கொன்றது போலவே அங்கேயும் பனிரெண்டு சீடர்கள், பனிரெண்டு பேர் இருந்திருக்கீங்களா? என்ன கற்றுக்கொண்டீர்கள்? எத்தனை அளப்பரிய மரணம் அது! நான் கிறிஸ்தவன் அல்ல, ஆனாலும் இந்த வரலாறை படிக்கிற பொழுது மெய் சிலிர்க்கிறது. அன்பிற்கிரிய உறவுகளே, எல்லா மதமும் எல்லா இறையும் எல்லா கடவுளும் ஒரு எதிர்வினையாற்றி இருக்கும், மறுக்க முடியாது. இஸ்லாம் மதமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பத்து போர் நடத்தினாரு.
அதே போல இந்து மதத்தில் என்று சொல்லப்படுகிற பல்வேறு எதிர்வினை உண்டு, போர் படை உண்டு, மரணங்கள் உண்டு. ஆனால் அங்கே இருக்கிற அந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் எதிர்வினையாற்றியிருக்கிறார்கள். ஆனால் எந்த எதிர்வினையும் ஆற்றாது குற்றுயிரும் கொலையுருமாக அந்த சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகிற தருணத்தில் தன் எதிராளிகளை அந்த ரோம பேரரசை எந்த எதிர்வினையும் காட்டாது மரணத்தை தழுவிய அந்த மார்க்கத்தை பின்பற்றியவர்களா நீங்கள்? ஒருத்தனுக்கு கொடுமாடா இறக்கம் இல்ல? பன்னெண்டு பேர் இருந்தீங்களடா, பன்னெண்டு பேரு. இதுல போதகர் வேற. நேரத்தின் அருமை கருதி மூன்றே மூன்று விடையை மட்டும் சொல்லி விடையவர்களே, மூன்றே மூன்று விடைதான். அரசின் சட்டம், நீதி சட்டம், நாம் தமிழர் சட்டம், இந்த மூன்று தான். நீ என்ன செய்யணும்? அரசின் சட்டத்தின் கொண்டு அவர்கள் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்டு தண்டனை பெற்று அவர்கள் விடுதலை பெறட்டும், அது அரசின் கடமை. ஆனால் நீங்கள் உண்மையில் நீதிமான்கள் என்றால், உண்மையில் ஜீசஸை பின்பற்றுவீர்கள் என்றால், நீங்கள் உண்மையில் இஸ்லாம் கிறிஸ்தவ மதத்தை தழுவுவீர்கள் என்றால், ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி சீசஸ் சிலுவை சுமந்தாரோ அதே சிலுவையில் இந்த மத போதகர் சுமக்க வேண்டும். அதுதான் மத போதனை செய்ய. அப்படி என்றால் தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஜீசஸ் சிந்திய ரத்தம் இன்று புனிதப்படும். இது உன் மத போதனை செய்யட்டும். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம் தெரியுமா? கவி பேரரசு வைரமுத்து பாடுவாரு, வெல்வதில் இல் கொல்வதில் இல்லையடா வீரம், வெல்வதுதான் வீரம். ஒரே ஒரு நிமிடம் இப்ப தேடுதா திமுக ஒன்றிய செயலாளர், நீ தேடிக்கிட்டே இரு, தேடிக்கிட்டே இரு. ஒரு வாரத்தில் அவனை சோழி பண்ணிட்டு காலி பண்ணிட்டோமா? எங்க அண்ணன் மட்டும் சொல்லட்டும், நான் அதை கண்டுக்கிடாதாங்க. திமுக ஒன்றிய செயலாளர் நாங்க பார்த்துக்கிட்டோம்னு சொல்லட்டும். ஆனால் நாம் தமிழர் கட்சி சட்டம் அது அல்ல. என்னது? கொல்வதை விட வெல்வதுதான் வீரம். ஒரு உயிரை எடுப்பதுவோ ஒருவனை கொன்றளிப்பதுவோ அது எல்லாராலையும் முடியும். ஆனால் வெல்வது மிக மிக கடினம். ஏன் எங்க அண்ணனை கொன்னா அவனை வெல்ல முடியல, வெல்ல முடியல, கொன்னுட்டான். கொல்வது ரொம்ப எளிமைடா, ஆனால் வெல்வது மிக மிக சிரமம். சரியா? உன் பதிமூன்று பேர் சேர்ந்தா கூட, அமைச்சர் மனோ தங்கராஜ் சேர்ந்தா கூட, இத்தனை பெரிய திமுகவால் எனது அண்ணனை வெல்ல முடியல, கொன்னுட்ட. ஆனால் இந்த தேர்தலில் உறுதிமொழியா இருக்கிற பாரு, நாங்கள் உம்மை உன்னை கொல்வதில் எமது நோக்கமல்ல, என் அண்ணனின் கருத்தையும் அவருடைய கோட்பாட்டையும் நாங்கள் வென்றே தீர்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கும் கேட்டமைக்கும் நன்றி கூறி உறவுகளை விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.